எதுக்கு போற நம்ம ஓட்டு கேட்ட போற என்ன சொல்லுவோம் இந்த ஊருக்கு இது நல்லது பண்றோம் சொல்ல போவோம் நாட்டுக்கு நல்லது பண்றோம் சொல்ல போவோம் உன் கஷ்டம் தீக்கிறதுக்கு சொல்ல போவோம் இவன் இந்த நாய்களை கலவரம் பண்றதுக்கு போறான் இவனெல்லாம் கலவரம் பண்றதுக்கு போறான் இவன் ஒரு வேட்பாளரா இதெல்லாம் ஒரு கட்சியா இது சொல்லுங்க பாப்போம் சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க நாங்க நாட்டிங்க நான் நாட்டிங்க எனக்கு சாமி மேல நம்பிக்கையில் விட்டுருங்க நான் செய்ய மாட்டேன் அடுத்த உணவுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய கொடுக்கிறதுக்கு தான் தந்தை பெரியார்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார் அது சாமி கும்புறவனா இருந்தாலும் ஏன் அம்மா சாமி கும்புறவங்க தான் எங்க சாமி கும்புறவங்க நாங்க என்னைக்கா அவங்க வந்து திட்டி இருக்கமா துன்புறுத்தி இருக்கமா இல்ல நீ ஒரு சாமி கும்பிடுற முஸ்லீம் இன்னொரு சாமி கும்பிடுற ஆகும் வந்து சாமி தானே கும்பிடுறீங்க எல்லாருமே அதுதான் அவருக்கு பிரச்சனை அவர் சாமி கும்பிட்டு நின்னு நின்று பத்து நிமிஷம் நின்னு கேளு இவனுக்கு ஓட்டு கேட்கணுங்கிற ஆசை எல்லாம் இல்ல இந்த இவனு இல்ல கலவரம் பண்ணணும்னு ஆசை